கடைசி போட்டியிலும் தோல்வி. இலங்கை அணிக்கு எதிரான கடைசி ஒரு நாள் போட்டியில் வெற்றி பெற்று பாகிஸ்தான் அணி தொடரை முழுமையாக கைப்பற்றியது. பாகிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி ஒரு நாள் போட்டி ராவல்பிண்டியில் நடைபெற்றது. இலங்கை அணி முதலில் துடுப்பாட்டத்தை தொடங்கியது. பெத்தும் நிசங்கா 24 ஓட்டங்களும் கமில் மிஷாரா 29 ஓட்டங்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். பின்னர் வந்த குஷல் மெண்டிஸ் 34 ஓட்டங்களிலும் கமிந்து மெண்டிஸ் 10 ஓட்டங்களிலும் அவுட் ஆகி வெளியேறினர். அப்போது இலங்கை அணி 26 ஓவர்களில் 4 விக்கெட் இழப்புக்கு 123 ஓட்டங்கள் என்ற நிலையில் இருந்தது. அதன் பின்னர் பாகிஸ்தான் மிரட்டலான பந்துவீச்சில் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் சரிந்தன. இதனால் இலங்கை அணி 45.2 ஓவரில் 211 ஓட்டங்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக சமர விக்ரம 48 ஓட்டங்களும் பவன் ரத்நாயக்க 32 ஓட்டங்களும் எடுத்தனர். முகமது வாசிம் 3 விக்கெட்டுகளும் ஃபைசல் அக்ரம் மற்றும் ஹாரிஸ் ராஃப் தலா 2 விக்கெட்டுகளும் வீழ்த்தினர். அடுத்து களமிறங்கிய பாகிஸ்தான் அணியில் 44.4 ஓவரில் 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 215 ஓட்டங்கள் எடுத்து வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் பாகிஸ்தான் அணி 3-0 என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றியது.